ஆடி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பெண் வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறது, நிச்சயம் பண்ணுறது, திருமணம் செய்கிறது, புதுமண தம்பதிகள், குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த ஆடி மாதத்தில் இணையக்கூடாது. அதாவது தாம்பத்திய வாழ்க்கை நடத்தக்கூடாது. தாலிக்கு தங்கம் வாங்கிறது, தாலிக்கு தங்கம் உருக்குறது, இவையெல்லாம் செய்யக்கூடாது. அடுத்து புது வீடு கட்ட துவங்கிறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வாடகைக்கு புதிய வீடு குடி போகிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கினதை பதிவு செய்கிறது, புதிய கடை திறப்பு விழா, புதிய தொழில் நிறுவனங்கள் துவங்கிறது, புதிய சொத்துக்கள் வாங்கிறது, வாங்கிய சொத்தை பத்திரப்பதிவு பண்ணுறது, புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறது, புதிய கணக்கு துவங்கிறது, புதிய முயற்சி செய்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன் பேங்க்கில் வங்கி கணக்கு புதுசாக துவங்குறது கூட துவங்கக்கூடாது. இதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லுது. இதெல்லாம் பின்பற்றவங்க பின்பற்றலாம். இல்லை நான் சாஸ்திர சம்பிரதாயம்லாம் பார்க்குறது அப்படி இல்லைன்னா செய்கிறத செஞ்சுட்டு வர்றதை அனுபவிக்கிறதுக்கு ரெடியாக இருந்துக்கணும். உங்களுடைய ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி பரிகாரம் குறித்த ஆலோசனைக்கு 9952423304 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.